நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற காணொலி வந்து முழு வாழை மரத்தை Sonalika R X forty seven four wheel drive அப்படின்ற வண்டியில் வந்து எப்படி அழிக்கணும், எந்த கியரில் ஓட்டினா வாழை மரம் நல்லா மட்டமாகும் அப்படின்ற பற்றி தெளிவாக சொல்ல போகிறேன். தெளிவாக கேட்டுக்கோங்க. நீங்களே பார்க்குறீங்க, வாழை மரம் நல்லா பெரிய மரமாக தான் இருக்குது. ரோட்ரி ஓடிக்கிட்டு இருக்குது வண்டி. பின்னால் பாருங்கள், அப்படியே மண்ணோட மண்ணாக ஆக்கி போய்கிட்டு இருக்குது. இதுக்கு காரணம் வந்து வண்டியோட கெப்பாசிட்டி முக்கியம், ஓட்டுற டிரைவரோட திறமை ரெண்டு ரெண்டுமே இருக்குது. வண்டியோட கெப்பாசிட்டி இல்லை அப்படின்னா டிரைவர் ஒன்றும் இல்லை. அதே மாதிரி வண்டியோட கெப்பாசிட்டி இருந்தும் டிரைவர் சரியில்லை அப்படின்னாலும் ஒழுங்காக உழுவ முடியாது. நல்லா தெளிவாக கேட்டுக்குங்க. இப்போ வந்து சோனாலிகா ஆர்எக்ஸ் ஃபார்ட்டி செவன் இந்த வண்டியோட கியர் மெத்தட் வந்து கிரிப்பர் கியர் மெத்தட். இந்த வண்டி வந்து கிரிப்பர் கியர் அப்படின்னா லோடு ஃபஸ்ட்டு போட்டு ஓட்டணும் அப்படின்னா வண்டி வந்து ரொம்ப ஸ்லோவாக போகும். இப்போ போய்க்கு இருக்கிறது லோடு ஃபஸ்ட்டில் தான் போய்கிட்டு இருக்குது. நான் வந்து வீடியோ வந்து கொஞ்சம் ஸ்பீட் பண்ணி வச்சுருக்கனால கொஞ்சம் வேகமாக போகிற மாதிரி தெரியுது. இன்னும் பையத்தான் போகும் வண்டி, சரிங்களா? லோடு ஃபஸ்ட்டு போட்டு கிரிப்பர் கியர் போட்டோம் அப்படின்னா வண்டி ரொம்ப ஸ்லோவாக போகும். அப்படின்றப்ப ஸ்லோவாக வண்டி போகும்போது ரொட்டவேட்டர் வந்து ஐநூற்றி நாற்பது ஆர்பிஎத்தில் சுற்றினாலும் ஒரு ஸ்டெப்பு நகலும் போது ரொட்டேட்டர் வந்து ஒரு ஆயிரம் தடவை சுற்றிடும். அந்த அளவுக்கு வண்டி ரொம்ப ஸ்லோவாக போகும். அப்படின்றப்ப வாழை மரம் வந்து ஒன்றுமே இருக்காது, தூள் தூளாக போயிடும், மண்ணோட மண்ணாக மக்கி போகும். அந்தளவுக்கு ஓட்டுறதுக்காக தான் கிரிப்பர் கியர் வண்டி செலக்ட் பண்ணணும். கிரிப்பர் கியர் இல்லை அப்படின்னா இந்த மரத்தை வாழை மரத்தெலாம் ஓட்ட முடியாது. அந்த சோனாலிகா வண்டியில், சோனாலிகா இல்லை எந்த வண்டியிலுமே கிரிப்பர் கியர் இல்லை அப்படின்னா வாழை மரத்தை அழிக்கிறது ரொம்ப கஷ்டம். இப்போ வந்து நம்ம வந்து கிரிப்பர் கியர் வண்டி தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நீங்களே பாருங்கள், பின்னால் ரொட்டவேட்டர் உழுதுட்டு வரும்போது பாருங்கள், மண்ணோட மண்ணாக தான் ஆக்கிட்டு வருது வாழை மரத்தை. இந்த மாதிரி ஓட்டுறதுக்கு தான் இந்த வண்டி நம்ம செலக்ட் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் இன்னொரு மெத்தட் இருக்குது. கிரிப்பர் கியர் இல்லை சாதாரண வண்டி அப்படின்னா வாழை மரம் ஓட்டும் போது தரையை நல்லா காய விட்டுறணும். காய விட்டுட்டீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு ஓட்டி கொடுத்துரும். ஆனால் வந்து ஒரே ஓட்டில் ஓட்டாது, ஒரு ரெண்டு மூணு நாள் சேர்த்து வர வேண்டியது இருக்கும். வந்தீங்கன்னா மரம் வந்து தரமட்டமாயிரும். அதுவும் போக இதை காட்டியும் பெரிய மரத்தை அழிக்கிறதும் ஈஸியாக அழிச்சிடலாம், நம்ம சாதாரண ரொட்டவேட்டர்லேயே அழிச்சிடலாம். இதுக்காக தனி ரொட்டவேட்டர் வாங்கணும், தனி வண்டி எடுக்கணுன்றா இல்லை. நீங்கள் எப்பயும் வச்சுருக்க வண்டி வச்சே ஓட்டலாம். ஆனால் வந்து கொஞ்சம் அறிவு யூஸ் பண்ணால் ஓட்டிடலாம். காரணம் இப்போ வந்து இது வந்து சின்ன ஒரு ஒரு மரமாக தான் இருக்குது. இப்படி மரத்தை வந்து எப்பயும் போல் அழிச்சிடலாம். இதுக்கு அடுத்து வர மரத்தை நீங்களே பாருங்கள். மரம் அப்படியே கூட்டம் கூட்டமாக கூட்டம் கூட்டமாக மரம் வந்து நிறையா தார் போட்டு நிறையா பக்கக்கட்டை நிறையா விட்டு அதிகமாக இருக்கிற மரத்தை வந்து எப்படி ஓட்டணும்னு பார்ப்போம். இந்தா வந்து பார்த்துட்டிங்களா? இப்படி இருக்க மரத்தங்களை எப்படி ஓட்டணும்னா இதில் வந்து ஒவ்வொரு தூர்லேயுமே நாலு மரம் அஞ்சு மரம் சேர்ந்துருக்கு. அப்படின்றப்ப மொத்தமாக அழித்தோம்னா வண்டி வந்து தாங்காது. அப்படின்றப்ப நாலு மரம் அஞ்சு மரம் இருக்க வேண்டிய தூரை வந்து ரெண்டு ரெண்டு மரமாக ரெண்டு ரெண்டு மரமாக காலி பண்ணிங்கன்னா ஈஸியாக அழிச்சிடலாம். நீங்களே பாருங்கள் எப்படி அழிக்கிறதுன்னு. இந்த பாருங்கள், ஃபுல்லாக பெரிய மரமாக இருக்கா, அதை வந்து ரெண்டு ரெண்டு மரமாக தான் நான் காலி பண்ணுவேன். ரெண்டு ரெண்டு மரமாக காலி பண்ணோம் அப்படின்னா ஈஸியாக ஓட்டிடலாம். இங்கே பாருங்கள், மொத்தமாக பிடிச்சப்போ வண்டி நின்றுச்சு. அதை திரும்ப ரிவர்ஸ் பண்ணி கரெக்டாக எடுத்து ஓட்டணும் அப்படின்னா இப்போ பாருங்கள் எத்தனை மரத்தை அழிக்கிறேன் நீங்களே பாருங்கள். வண்டி மூவ் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், ஒரு ஒரு மரமாக தான் கால் கன்சிடர் பண்ணுவேன். ரெண்டு மரம் ஒரு மரமாக தான் அழிச்சிக்கிட்டு வருவேன். பார்க்குறது தெரியுதா? நீங்களே தெரியுதா? உங்களுக்கே தெரியும், நல்லா தெரியும். அந்த பாதி மரம் அங்கிட்டு நிற்கிது. அப்படின்றப்ப ஒவ்வொரு மரமாக காலி பண்ணோம்னா ஈஸியாக அழிச்சிடலாம். மரத்தோட ஹைட்டு அந்தளவுக்கு இருக்குது, மரத்தோட தடிமனும் ஒவ்வொரு அதிகமான தடிமனு. இப்படி இருக்க மரங்களை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஓட்டினோம்னா தான் வண்டியும் நமக்கு சேஃப்டியாக இருக்கும், ரொட்டேட்டரும் சேஃப்டியாக இருக்கும்.